சங்கீதம் இருபத்தி ஆறு மூன்றாம் வசனம். உம்முடைய கிருபை என் கண்களுக்கு முன்பாக இருக்கிறது, உம்முடைய சத்தியத்திலே நடந்து கொள்ளுகிறேன். கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, தேவனுடைய குணாதிசயங்களின் ஒரு பக்கத்தை மட்டும் பார்த்து அதை சார்ந்தே நம்முடைய ஆவிக்குரிய விசுவாசங்களை கட்டி எழுப்புவோமானால் அவை வலிமையற்றதாக இருக்கும். ஆம், அப்படிப்பட்ட விசுவாசம் வலிமையற்ற ஆதாரங்களின் மேல் கட்டும் கட்டிடத்திற்கு சமமாக இருக்கும். நம்மில் அநேகர் தேவனுடைய கிருபையின் பக்கத்தை மட்டும் பார்த்து அதுவே அவருடைய முழுமையான தெய்வீக தன்மை என்று எண்ணிவிடுகின்றனர். அவருடைய அன்பு, கிருபை, இரக்கம், தயவு, மன்னிக்கும் தன்மை ஆகியவற்றை மட்டும் பார்த்தால் உணர்ச்சிகரமான ஆவிக்குரிய நிலையை மட்டுமே அடைய முடியும். அதனால்தான் வேதாகமம் தேவன் கிருபையுள்ளவர் என்பதை மட்டும் கூறாமல் அவர் சத்தியமுள்ளவர் என்றும் கூறுகிறது. இஸ்ரவேலர் மத்தியில் பல்வேறு அதிசயங்களை செய்து அவர்களை கானானை நோக்கி வழிநடத்தியது அவரது கிருபை. அவர் கிருபையுள்ளவர் என்பதினால் அவர்களுடைய மீறுதல்களையும் பாவங்களையும் கீழ்ப்படியாமையும் பொறுத்து கொண்டு போகவில்லை. மாறாக அவருடைய சத்தியம் அவர்களை சிட்சித்தது. தேவன் தம்முடைய உண்மைக்கு எந்த பாதகமும் ஏற்படுத்தாமலே அவர் தம்முடைய கிருபையை வெளிப்படுத்தினார். இன்று நாமும் கூட தேவனுடைய கிருபையை மட்டும் பார்த்து அவர் மேல் விசுவாசிப்போமானால் மணலின் மேல் கட்டப்பட்ட வீட்டைப் போல இருப்போம். எனவே தேவ பிள்ளைகளே, கற்பாறையின் மேல் கட்டப்பட்டவர்களாய் இருக்க வேண்டுமானால் அவரை முழுமையாய் அறிந்திருக்க வேண்டும். அதற்கு ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து கிருபையும் சத்தியமும் நிறைந்தவர் என்பதை உணர்ந்து அவருடைய சத்தியத்திலே நடக்கின்றவர்களாக இருக்க வேண்டும். தேவனுடைய கிருபையும் இரக்கமும் உங்கள் அனைவரோடும் இருப்பதாக. ஆமேன்.